புனித அந்தோணியார் புதுமைகளை செய்யக்கூடியவர், நமக்காக பரிந்து பேசுகிறவர், கொடைவள்ளல். புனித அந்தோணியார் வாழ்கிற போது நிறைய பேருடைய வாழ்க்கையில் மனமாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றார். ஒரு முறை புதுவை நகரிலே நடந்த ஒரு சம்பவம். ஒரு மிகப்பெரிய போர் வீரர் ஒருவர் இருக்கின்றார். அவர் அந்த நகருக்கு வருகின்றார். இவருக்கு கிறிஸ்தவர்களை பார்த்தாலே பிடிக்காது. அவர் சொல்வார், கிறிஸ்தவர்கள் எல்லாம் அறியாமையில் இருக்கின்றார்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஏமாற்றுக்காரர்கள் என்று மக்களிடம் சொல்வார். அவர்களை கண்டாலே கிறிஸ்தவர்களை இழிவுபடுத்தக்கூடிய நபராக இருந்தார். ஒரு நாள் உணவு அருந்த வருகின்றார். அவரோடு உணவு அருந்த இன்னொரு நபர் அவரை பார்த்து சொல்கின்றார், அந்தோணியார் மக்களுக்கு புதுமை செய்து கொண்டிருக்கின்றார், மக்களை இறைவனின் அருகிலே கொண்டு வருகின்றார் என்று புனித அந்தோணியாரின் புகழை பற்றி இந்த போர் வீரரிடம் அந்த நபர் சொல்கின்றார். உடனே அவர் சொல்கிறார், நான் அதை நம்ப மாட்டேன். அதன் பிறகு நாற்காலியில் வைக்கப்பட்ட டம்ளரில் தண்ணீர் இருந்தது. இதிலிருந்து தண்ணீரை கீழே ஊற்றிவிட்டு அவர் சொன்னாராம், இந்த டம்ளரை நான் இப்பொழுது கீழே போட போகிறேன், உங்கள் அந்தோணியார் இதை உடையாமல் பார்த்து கொண்டால் அவரை நம்புகிறேன் என்று சொன்னார். உடனே தண்ணீரை கீழே ஊற்றிவிட்டு வேகமாக தரையை நோக்கி வீசுகின்றார். டம்ளருக்கு ஒன்றுமே ஆகவில்லை. உடையாத டம்ளராக அது இருந்தது. அதில் எழுதப்பட்டு இருந்தது, அவர் ஓங்கி வீசிய காரணத்தினாலே அந்த தரையில் இருந்த டைல்ஸ் அது உடைந்து போனதாம். ஆனால் கண்ணாடி டம்ளர் உடையவில்லை. இதை பார்த்து அதிர்ந்து போய் உண்மையிலே அந்தோணியார் இறைவனின் தூதர், இறைவனுடைய மனிதர் என்று உணர்ந்து கொண்டு புனித அந்தோணியார் வழியாக இயேசுவை பின்பற்ற ஆரம்பித்திருக்கின்றார் அந்த போர் வீரர். ஆமன் பார்ந்தவர்களே, நிறைய மனிதர்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றார் புனித அந்தோணியார். நம்முடைய வாழ்விலும் மாற்றத்தை கொண்டு வருவார் என்ற நம்பிக்கையிலே புனித அந்தோணியாரிடம் நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். நம் வாழ்வில் அதிசயத்தை நிகழ்த்தக்கூடியவர், நம் வாழ்வில் இறைவனை நம் உள்ளத்திலே கொண்டு வரக்கூடியவர் புனித அந்தோணியார். இந்த அந்தோணியாரிடம் நாம் வரம் கேட்டு ஜெபித்து இந்த நாளை சிறப்பாக வாழ்வோம்.